Quick study. இன்றைக்கி வந்து நம்ம குயிக் ஸ்டடியில் வந்து T N P S C முக்கியமான ஒரு கொஷின் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, அகர வரிசைப்படி சொற்களை அமைக்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. அகர வரிசைப்படி நம்ம எப்படி வந்து அந்த சென்டென்ஸை வந்து நம்ம கரெக்டாக ஆர்டர் வைஸில் கொண்டு வருது அப்படிங்கிறது இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். வாங்க போகலாம். இப்போது அகர வரிசைப்படி சொற்களை அமைக்கன்னு கொடுத்துருக்காங்க. வண்டு, காணம், மடந்தை, பெண், அணி. ஸோ இது இதை வந்து நம்ம அகரவரிசைப்படி எழுதணும். இப்போ ஃபஸ்ட்டு அகரவரிசைப்படி எழுதுறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் வந்து காங்கஞ்சா. உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த உயிர்மெய் எழுத்துக்களை அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசைப்படி தான் நம்ம இதை வந்து அமைக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு காங்கஞ்சா எழுதிக்கலாம். க, க, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ழ, வ, ள, ல, ர, ந. ஸோ இப்போ நம்ம காங்கச்சா எழுதியாச்சா? இப்போ இந்த அகரவரிசைப்படி நம்ம எப்படி வந்து இந்த சொற்களை அமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட் இங்கே ஆன்ற எழுத்து வந்திருக்கு. ஸோ இந்த அணி, அந்த அணியை எடுத்து நம்ம அப்படியே எழுதிக்கலாம். அதில் எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. ஒருவேளை இங்கே உயிரெழுத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா ஐ இ வந்துருந்துச்சுன்னா அது நீங்கள் முதல்ல எழுதிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த காங்கஞ்சா வரிசையில் எது வருதோ அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதணும். இப்போ இந்த கா வரிசையில் பார்த்திங்கன்னா இந்த கா இருக்குது, கா வரிசையில் கான்னு ஒன்று வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதை தான் நீங்கள் செகண்டாக சூஸ் பண்ணணும், காணம். புரிஞ்சிச்சிங்களா? ஏன்னா இது கா இருக்குது, கான்னா கா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கா வரிசையில் இருக்கக்கூடியது முதல் எழுத்து இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். அப்போ வந்து இங்கே கா இருக்குது. ஸோ நீங்கள் கா கானம் எழுதியாச்சு. இப்போ அடுத்தபடியாக காங்கஞ்சால பார்த்தீங்கன்னா வேறு எந்த வரிசை இங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ கா, கா, சா, ஞா, டா, நா, தா, ந, ப, மா, யா இருக்குது. ஸோ இங்கே வந்து மா இருக்குது, இங்கே வந்து பா வரிசை இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட் எழுத வேண்டியது பா. பா வரிசை என்னது? பெண். உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போது பா வரிசைக்கு அடுத்து இருக்கிறது மா. மா வரிசையில் என்ன இருக்குது? மடந்தை. மடந்தை. ஓகே. இப்போ அடுத்துதான் நம்மளுக்கு வரப்போகிறது வந்து வா. ஸோ அது வந்து பார்த்திங்களா யாரா லா அடுத்து தான் வருது. ஸோ வா வரிசை தான் லாஸ்ட் வரும், வண்டு. Thank you for வாட்சிங். இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். பாய்.
இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி கொடுத்துருக்கேன். இதுக்கான பதிலை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் டைப் பண்ணி அனுப்புங்க. யாரெல்லாம் கரெக்டாக டைப் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். பாய்.